அதன் பிறகு இந்த மகிமையெல்லாம் தெரிஞ்சு ஒரு அம்மா சென்னையிலேருந்து வராங்க. அவங்க வரும்போது பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது நம்முடைய தங்கச்செயின் 2 சவர தங்கச்செயின் வந்து 4 திருடர்கள் சேர்ந்து வந்து அந்த அம்மாவுடைய தங்கச்செயின் வந்து திருடிட்டு போயிட்டாங்க. அப்போது ரொம்ப மனம் உடைஞ்சி சரி இந்த குறைய சுவாமிகிட்டே போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட வந்து நிற்கிறாங்க. சுவாமி ஒரு மரத்தடியில் அமர்ந்துக்கிறாரு. வந்தோடனே சுவாமி கேட்குறான், என்னம்மா தொலைச்சிட்டு வந்து என்கிட்ட வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாராம். இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. சரி விடுமா, உன்னை பிடிச்சது போயிடுச்சு, விட்டு போயிடுச்சு வா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இல்லை சுவாமி, நீங்கள் இப்படி சொல்கிறது என்னால் ஏற்றுக்க முடியல. நான் எங்கள் வீட்டுக்காருக்கு நான் தான் பதில் சொல்லுது, எங்கள் மாமியாருக்கு நான் தான் பதில் சொல்லுது, நீங்கள் தான் எனக்கு நல்ல ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்லும் போது சுவாமி வந்து ஒரு kalasapakkam த்தில் ஒரு அன்பரை கை காட்டுறாராம். kalasapakkam போ, மாணிக்க செட்டியார்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட போயிட்டு ஒரு இரும்பு கம்பி ஒன்று வாங்கின்னு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் ஐயா. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. என்ன நம்ம சுவாமிகிட்ட வந்து ஒரு கேட்டால் சுவாமி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு, சரி சுவாமி சொன்னால் எதனா ஒரு அர்த்தம் இருக்கும், சரி போய் பார்க்கலாம் அந்த ஆள் யாருன்னு சொல்லிட்டு அந்த பர்சன்ட்ட போய் மீட் பண்ணி இரும்பு கம்பி வாங்கின்னு வராங்க. வாங்கின்னு வரும்போது சுவாமி கிட்ட கொடுக்குறாங்க. சுவாமி வந்து அந்த இரும்பு கம்பியை தொட்டு 3 வாட்டி திருப்பும் போது அந்த அம்மா கையில் வந்து அந்த இரும்பு கம்பி வந்து தரும்போது இரும்பு வந்து தங்கமாக மாறுது. அப்போ தான் தெரியுது இரும்பையும் தங்கமாக்குற ஒரு மகான்னு சொல்லிட்டு பெரிய ஒரு மகிமை தெரியுது. சரி போய் தான் வீட்டுக்கு போய் சேரு, கண்ட கண்ட நேரத்தெல்லாம் சுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி அறிவுரை சொல்லி அனுப்பிவிட்டாரு. இந்த இரும்பு குத்தார் சொன்ன மாணிக்க செட்டியார் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த விஷயத்தை வந்து உணர்ந்து சுவாமிக்கு வந்து இரும்பு தங்கமாக்குற சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே பக்கத்தில் வந்து எலத்தூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. சுவாமி அங்கே நடந்து போகும்போது அவங்க மாணிக்க செட்டியார் ஒரு 2 நண்பர்களும் சேர்ந்து சுவாமியை வழி மறைக்கிறாங்க. வழி மறைக்கும் போது சுவாமி நீங்கள் அந்த அம்மாவுக்கு இரும்பு தங்கமாக மாற்றி கொடுத்தீங்க, எனக்கும் வந்து இரும்பு தங்கம் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து கோரிக்கையை கேட்குறாரு. சுவாமி எதுவுமே பேசலை. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி அவர் வந்து கேட்குறாரு. சுவாமி அமைதியாக வந்தார். இவர் சுவாமி வந்து அதிகமாக எதுவும் பேச மாட்டார். யாருன்னா ஒரு அன்போட ஆத்மாத்மாவோட எதனா ஒரு விஷயத்தை கேட்கும் போது தான் 2-3 வார்த்தைகள் பேசுவார், அதிகமாக எதுவும் பேச மாட்டார். இவர் சுவாமி அமைதியாக இருக்கிறது பார்த்த உடனே அவர் கோபம் அடைஞ்சவர் வந்து என்ன பண்ணுறார், சுவாமி அடிக்கலாம் கை வாங்குறாரு. முருகா முருகான்னு சொல்லி ஐயா வந்து 3 வாட்டி வந்து குரல் கொடுக்குறாரு. அப்போது அந்த சுற்றி இடத்துல ஒரு மயில் வந்து இந்த வந்தவங்களை 2 பேரையும் வந்து கொத்தி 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 அனுப்பி விட்டுச்சு. இதில் இன்னும் 2 கோபம் அடைஞ்ச அந்த மாணிக்க செட்டியார் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் சாதாரண ஆள் இல்லை, பல வித்தைகள் தெரிஞ்சவர் போல இது, நம்ம வந்து இவர் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி kalasapakkam த்தில் ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கும்போது ஒரு மாட்டு வண்டி எடுத்துன்னு வந்து சுவாமி அந்த மாட்டு வண்டியில் அமர வச்சு இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு போகிற வழியில் மல்லவாடின்னு சொல்லிட்டு ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் வந்து சுவாமியை நடு காட்டில் அமர வச்சுட்டு எனக்கு அந்த காலத்து அந்த ஏறு கலவைன்னு சொல்லிட்டு ஒரு ஏர் ஓட்டுறதுக்குலாம் இருக்கும். அந்த ஏறு கலவையை வச்சுட்டு எனக்கு இரும்பு தங்கமாக மாற்றி கொடுங்க, இல்லைன்னா வந்து உங்களை விட மாட்டேன், மேலும் உங்களை வெட்டி வந்தது உங்களை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டல் விடுறாரு.
சுவாமி இதெல்லாம் பார்த்து அமைதியாக இருந்தவர் கொஞ்ச நேரத்தில் வந்து தொடர்ந்து கேட்டுனே இருக்கும்போது அப்போ வந்து ஒரு பதில் சொல்கிறாராம். தங்கத்துக்கு வீடு பாருடா, தங்கத்துக்கு பங்கம் போவாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவுரை சொல்கிறாரு. எனக்கு அதெல்லாம் தெரியாது, இன்னைக்கு இரும்பு தங்கம் மாற்றி கொடுப்பியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கோபம் அடைஞ்ச ஒரு சுவாமி ஒரு அடி அடிக்கிறாரு. கன்னத்தில் ரத்தம் வந்து உடனே அந்த காட்டில் வந்து சிங்கம் புலியே இருக்கதான் ஏதோ ஒரு அனிமல் கர்ஜித்து ஒடியாருது. இவங்க வந்து ஏதோ ஒரு விலங்கு ஒன்று ஒடியாருதுன்னு சொல்லிட்டு விட்டு ஒடியாடுறாங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாடியே கலஸ் பக்கத்தில் சுவாமி ரத்த காயத்தோட எதிர்க்க நடந்து வர்றாராம். அப்போ அவர் நினைச்சாராம், இவர் எப்படியும் என் வழி தெரிஞ்சு வந்துட்டுக்கிறாரு, இவர் நைட்டு இவர் கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஒரு 11-12 மணி அளவில் வந்து சுவாமி ஆத்துங்கிற ஓரத்தில் வந்து பேசின்னு போகிறாங்க. இன்றைக்கி வந்து இவன் கை காலெல்லாம் வெட்டி போட்டணும், ஆளே இல்லாமே பண்ணிடணும், நமக்கு இல்லாத வந்து இவன் யாருக்கு கொடுக்குறான் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வந்து திட்டினே போகிறாராம். அந்த ஆத்தங்கிற ஓரத்தில் போய் அந்த ஆற்றுல போய் பார்க்குறான். சுவாமி வந்து கை காலெல்லாம் தனித்தனியாக தான், உடல் உறுப்புலாம் தனித்தனியாக இருக்குதான். என்னடா அது நம்ம பேசணும்னு பார்த்தா சுவாமியோட கை காலெல்லாம் தனித்தனியாகுது, யாரும் வந்து சுவாமியை கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க, நம்மள மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க சுவாமியை கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க, தங்கத்து மேலே அந்த ஆசையில் நம்ம நல்லதை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு ஓடியாராங்க. மறுநாள் காலையில் அந்த மாணிக்க செட்டியார் வீட்டு எதிர்க்கவே வந்து சுவாமி வந்து அமர்ந்துக்கிறாராம் உயிரோட. இந்த கண்ட காட்சியை பார்த்து மாணிக்க நயினார் வந்து ரொம்ப மனம் உடைஞ்சு, சுவாமி நான் பண்ணது தப்பு தான், நீங்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு மகான் எங்களுக்கு தெரியாமல் போச்சுன்னு சொல்லி சுவாமி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாராம். ஆனால் அவர் பண்ண பாவம் கர்மா அவங்க ஃபேமிலியில் ஒரு ஜென்ரேஷனில் மே ஆச்சு. அது வந்து மகானை வந்து அடித்தது அது ஒரு அந்த பாவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.